jayakumar மரணம் கண்டிப்பாக மு க ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு ஒரு கேள்விக்குறி. எல்லா பத்திரிகையிலும் ஃப்ரண்ட் பேஜ்ல வருதுங்க, எந்த தொலைக்காட்சி எடுத்தாலும். காரணம் என்ன என்று கேட்டால் தேர்தல் சமயத்தில் நடந்த கொலை இது. முன்னாள் நிதியமைச்சர் மாண்புமிகு பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் முப்பதாயிரம் பற்றி ஒரு ஆடியோ வெளியிட்டாரே, பேசினாரே, அது பற்றி ஏன் இதுவரைக்கும் விசாரணை இல்லை?
ம்.
அதுவே மூன்றாண்டு திமுக அரசாங்கத்தினுடைய சாதனையா அல்லது அதனுடைய பின்னணியா என்று தெரியவில்லை. அவர்கள் நீட்டை எடுப்பேன் என்று சொன்னார்கள். இந்த நேற்று தான் neet எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. செங்கலை காமிச்சாரு மாண்புமிகு முதநிதி, அது வருங்கால துணை முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் கூட. அப்போ தமிழகத்தில் ஆட்சி சீர்குலைந்து வருகிறதா என்ற ஒரு சந்தேகம் கூட வர ஆரம்பித்து விட்டது. இதை மு க ஸ்டாலின் முழித்துக் கொண்டு, என்ன அவர் அடிக்கடி தூங்கிறேன்னு சொல்றார், அவரே சொல்றார் எனக்கு தூக்கம் வருது இல்லைன்னு. திமுகவிற்கு ஆபத்தான நிலைமை இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது. திமுக அதை சுதாரிக்கவில்லை என்றால் தமிழகத்தில் ஒரு கூட்டாட்சி வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் திமுக அதிமுக என்பது இல்லாமல் போய்விடும். திமுகவால் செட்டப் பண்ணதுதான் விஜய். இப்ப மம்தா பானர்ஜி வந்து சைனி, ஏன்னா மூக்கு சப்டேன்னு ஹிந்தியில சொன்னாங்கன்னா மூக்கு சப்பையா இருக்கு, அது பேர் சப்டேன்னு பேர் ஹிந்தியில, அதை சொல்லியிருக்காரு.
ம்.
யூடியூபுக்கு கண்ட்ரோல் பண்றாங்க கோர்ட். சாம் பெட்ரோலா சொன்னதை பத்தி யாருமே பேசவே இல்லையே, வெறும் வெறுப்பு வச்சுதானே. அதிர் ரஞ்சன் சௌத்ரி இருக்காரு, அவர் சாம் பெட்ரோலா சொன்னதை தவறு இல்லை. பெங்காலில ஒரு கெட்ட வார்த்தை சொல்லியிருக்காரு, அதுதான் பீப் போட்டு விட்டாங்க அவர் பேசும்பொழுது.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
நமஸ்காரம். நமஸ்காரம் டொமினிக், நமஸ்காரம். எனக்கு
எப்படி இங்க நல்லா இருக்கீங்களா?
குளோபல் த்ரீ சிக்ஸ்டி யூடியூபில் கண்டு கேட்டு பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், இளையர்களை வைத்துக் கொண்டு இது மாதிரியான யூடியூப் நடத்தி அது இளைஞர் சமுதாயம் மேல் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதிர்ச்சி அடைந்த சமயத்திலும் நான் பணிபுரியக்கூடிய இடங்களில் எல்லாம் இளைஞர்களை வரவேற்றிருக்கிறேன், வாழ்த்திருக்கிறேன், வளர்த்து விட்டிருக்கிறேன். அந்த விஷயத்தில் டாமினிக்கும் அஸ்வத்தும் போன்றவர்கள் எல்லாம் பட்டியலில் சேர்ந்தால் நான் செய்த ஒரு லக் என்று தான் நான் நினைப்பேன்.
கண்டிப்பா சார், அது கண்டிப்பா நடக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி எங்களுக்காக பேசுனதுக்கு. இப்-, இப்போ இந்த நேர்காணல் எங்க இருந்து தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி அஹ், நம்மளுக்கு ஒரு ஒரு பொசிஷனும் ஒரு ஒரு வயசும் வர வர நம்மளுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கும். நம்ம பேசுற ஒரு வார்த்தை ஒருத்தவங்களை அஃபெக்ட் பண்ணிடக்கூடாதுன்னு நினைப்போம். அதுக்கு எல்லாருமே விதிவிலக்கு இல்லை. இப்ப பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மூத்த தலைவர்கள் ஒருத்தவர் ஒரு ரேசிஸ்டான ஒரு கமெண்ட்ஸ் ஒண்ணு பாஸ் பண்ணியிருக்காரு. அதாவது தமிழகத்தை சேர்ந்தவங்க, அஹ், தென் இந்தியாவை சேர்ந்தவங்க எல்லாம் பார்க்க பாக்குறதுக்கு ஆப்பிரிக்காக்காரவங்க மாதிரி இருக்காங்க, அதே மற்ற மாநிலங்களை பார்க்க சீனர்கள் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரங்க மாதிரி இருக்காங்க, மத்தவங்கள ஒரு மாதிரியான ஒரு கலர்லையும் ஒரு டிஃபரன்ஷியேட்லையும் தமிழகத்துல தென் மாநிலங்கள்ல இருக்கிறவங்க ஆப்பிரிக்கன்ஸ் மாதிரி இருக்காங்கிற மாதிரியான ஒரு கருத்து ஒண்ணு வெளியிட்டிருக்காரு.
உண்மை உண்மை கரெக்ட்.
அது எந்த அளவு அவங்களை பாதிக்கும் சார்?
Globe three sixty டிகிரியினுடைய ஒரு நேயர்களுக்கும் டோமினிக்கினுடைய நேயர்களுக்கும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள வேண்டும். சாம் பெட்ரோடா என்பவர் எண்பத்தி ஆறு வயதாகிவிட்டது.
சொல்லுங்க.
என்னை விட மூத்தவர். அமெரிக்காவில் குடிமகனாக இருக்கிறார். அவர் குஜராத்தை சேர்ந்தவர். நரேந்திர மோடி என்றால் அவருக்கு ஒரு கசப்பு.
ஆ.
எப்படி வெங்காயத்தையும் கடுக்காயம் சாப்பிட்டா மாதிரி அவருக்கு ஒரு கசப்பு, ஒரு வெறுப்பு. அந்த ரீதியில் நரேந்திர மோடியை நிந்தாமல் அவர் தென்னிந்தியர்களையும் வட இந்தியர்களையும் மேற்கிந்தியர்களையும், இப்ப மம்தா பானர்ஜி வந்து சைனி, ஏன்னா மூக்கு சப்டேன்னு ஹிந்தியில சொன்னாங்கன்னா மூக்கு சப்பையா இருக்கு, அது பேர் சப்டேன்னு பேர் ஹிந்தியில, அதை சொல்லியிருக்காரு அவர்.
ஆ.
தென்னிந்தியாவில் இருக்கவங்கெல்லாம் ஆப்பிரிக்கா மாதிரி பெண் தேவகவுடாவை மல்லிகார்ஜுன் கார்கே சொல்றாரா இல்ல மு க ஸ்டாலின் சொல்றாரா? மு க ஸ்டாலினுக்கு ஒண்ணு மூக்கு இல்லை, உயரமா இல்லை, அவர் வந்து சாதாரணமா தான் இருக்கார். ஆனா ஆந்திரா கர்நாடகாவில் இருக்கவங்கெல்லாம் ஆப்பிரிக்கன்ஸ் எல்லாம் ஏதோ பேசுறாரு. தாங்கள் முன்னுரையில் குறிப்பிட்ட மாதிரி டொமினிக், நானும் ஒரு நாற்பது ஆக நாடாளுமன்றத்தை பத்திரிகை செயலாளனாக ஆங்கில, தமிழ், தெலுங்கு பத்திரிகையில் பணிபுரிந்திருக்கிறேன்.
ஆ.
நம்மளுக்கு ஒரு லிமிட் இருக்குங்க. அதான் கருணாநிதி கரெக்டா சொன்னாரு, உயரத்திற்கேற்ற ஒரு உயரம் வேண்டும், நான் பிரதமராக மாட்டேன் என்று. ஸோ தர்ஃபோர் அவர் பேசியது தப்பு. அதனால வட இந்தியாவில் கண்டிப்பாக காங்கிரசிற்கு ஒரு வீழ்ச்சி வரும். காங்கிரசிற்கு ஒரு பத்து இருபது சீட்டு குறை. இன்னைக்கு பாருங்க டொமினிக், ஒரு எக்ஸ்க்ளூசிவ் செய்தி சொல்லுகிறேன்.
Yes sir.
ஒரு நிமிடத்திற்கு முன்பு எனக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்தது.
ஆ.
காரணம், நான் ஒரு ஆங்கில தொலைக்காட்சியில் ஆலோசகராக இருக்கிறேன்.
சரி.
டைம்ஸ் now சொல்லக்கூடிய அது அங்க இருக்கக்கூடிய குரூப் மெசேஜ்ல போட்டு அதிர் ரஞ்சன் சௌத்ரி கூட சொல்லியிருக்காரு, சாம் பெட்ரோடாவை ஆதரி.
ஆ.
அதிர் ரஞ்சன் சௌத்ரி இருக்காரு, அவர் சாம் பெட்ரோடா சொன்னதை தவறு இல்லை. ஆனா அவர் ஒரு பெங்காலில ஒரு கெட்ட வார்த்தை சொல்லியிருக்காரு, அதுதான் பீப் போட்டு விட்டாங்க அவர் பேசும்பொழுது. அது வந்து அச்சடிக்க முடியாத வார்த்தை.
ஆ.
இப்ப தமிழில் பல வார்த்தைகள் இருப்பதனால் அதை நாம் உச்சரிக்க முடியாது, எழுதவும் முடியாது. சோ அது அந்த பின்னணியில் பார்த்தால் சாம் பெட்ரோடா கூறியிருப்பது காங்கிரசிற்கும் ராகுல் காந்திக்கும் சோனியா காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் இது ஒரு மாபெரும் வீழ்ச்சியாகத்தான் நான் பார்க்கிறேன் டோமி.
தொடர்ந்து இது மாதிரியான கருத்துக்களை அவங்க முன்னிறுத்தும் போது மோடி அவர்களுமே பாத்தீங்க அப்படின்னா அவரோட பரப்புரையில அதை சொல்லி காமிச்சிருக்காரு. ஆஹ் மக்களை வேறுபடுத்தி பேசுறதுங்கிறது எந்த விதமான ஒரு ஆரோக்கிய அரசியல் தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
இது வந்து ஒரு பக்கம் காங்கிரஸ்க்கான சரிவையும் பாஜகக்கான உயர்வையும் கொடுக்குமா சார்?
கண்டிப்பாக அதுதான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரங்களில் பேசும் பொழுது எட்டாம் தேதி புதன்கிழமை மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியில் பேசும் பொழுது மு க ஸ்டாலின் முன்னேற்ற கழக அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று கூட கேட்டிருக்கிறார்.
ம்.
காங்கிரசிற்கு ஆதரவு தருகிறீர்களா என்று.
ஆமா.
ஆக மொத்தம் இது திமுகவையும் அவர் சேர்த்து விட்டாரு. திரௌபதி முர்மு கருப்பாக இருப்பதனால் அந்த அம்மா ஆப்பிரிக்கா என்று சொன்னார்கள் என்று திரௌபதி முர்மு இழுத்து விட்டார். சோ மு க ஸ்டாலின் பதில் சொல்லியாக வேண்டும் இதற்கு என்று தான் பாஜகவினர் எதிர்பார்க்கின்றனர். வட இந்தியாவில் குறிப்பாக ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் கண்டிப்பாக தென்னிந்தியர்களையோ வட இந்தியர்களோ பொதுவாக இந்தியர்களை கேலிப்படுத்துவது, ரேசிசம் சொல்லுவது யாருக்குமே பிடிக்காது. இப்ப வந்து ராஜகோபாலன் விபூதி இட்டு இருக்காரு, நாமத்தை போடுறாரு, குங்குமம் இட்டு இருக்காரு, அதெல்லாம் ஒரு தனிப்பட்ட முறையில் கருத்து தெரிவிப்பதை தவிர்க்க வேண்டும். காரணம், பரபரப்பான சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல் நடக்கக்கூடிய பின்னணியில் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்தால் தனியார் சொத்துக்களுக்கும் தனியாருக்கு இருக்கக்கூடிய ஒரு சொத்தினுடைய பாதி மதிப்பை நாங்கள் பிரித்து ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து விடுவோம், சிறுபான்மையினருக்கு கொடுப்போம் என்று காங்கிரஸ் அறிக்கையில் இருப்பதாக நரேந்திர மோடி கூறியதை வைத்துக் கொண்டு வட இந்தியாவில் மாபெரும் கிளர்ச்சி உண்டாக்கிவிட்டது. ராகுல் காந்தியாலேயோ சோனியா காந்தியாலேயோ பிரியங்கா காந்தியாலேயோ பேச முடியாமல் போகிவிட்டது. அதுதான் தமிழகத்தில் நல்ல வேளை ஃபர்ஸ்ட் தேர்தலில் முடிஞ்சிடுச்சுங்க டோமி, இல்ல அப்படின்னு நான் தமிழ்நாடு.
Yes sir.
அதையும் தவிர நாம் இருவரும் இப்பொழுது கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் சென்னை உயர் நீதிமன்றம் கூட யூடியூபுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேண்டும், யூடியூப் கண்டிப்பாக பேசக்கூடாது, எதையுமே எழுதக்கூடாது, பேசக்கூடாது என்று பேச்சுரிமையை கூட போட்டு வந்து ஸ்டாப் பண்ண மாதிரி தெரியல.
ஆ. ஆ.
பட் இருந்தாலும் அவங்க ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறது யூடியூப் சேனலுக்கு கூட. இப்ப பாருங்க, யூடியூபுக்கு கண்ட்ரோல் பண்றாங்க கோர்ட்.
சரி.
சாம் பெட்ரோலா சொன்னதை பத்தி யாருமே பேசவே இல்லையே, வெறும் வெறுப்பு பேச்சு தானே. அந்த அந்த முறையில் பார்த்தால் எந்த ஜாதியையோ எந்த மதத்தையோ எந்த தனி நபரையோ கேலியோ கிண்டலோ செய்வது அநாகரிகம். அது அதை அதை வைத்துக் கொண்டு பார்த்தால் என்னிடமே வருடங்களாக நாடாளுமன்றத்தை ரிப்போர்ட்டிங் செய்வதனால் கமல்நாத் அவர்கள் எனக்கு மிக மிக நெருக்கமான நண்பர். பிரதிதினம் தொலைபேசியில் பேசிக்கொண்டு அரசியலை அலசுவார். அவரே மத்திய பிரதேசத்தினுடைய சீஃப் மினிஸ்டரா இருந்தவர் என்னிடம் சொன்னார், தேர்தல் தோல்வி அடைந்த பிறகு உதயநிதியினுடைய காமெண்ட் சனாதன தர்மத்தினால தான் அதை பாஜக பெருமாள் ஆக்கி விட்டாங்க, பலூன் ஆக்கி விட்டாங்க, நாங்க வந்து தோத்து போயிட்டோம்.
சரி. ஆ.
ஆக மொத்தம் பேச்சு தேர்தல் சமயத்தில் தவிர்க்கப்பட வேண்டியது. கொள்கை ரீதியாக பேச வேண்டுமே தவிர ஒரு காழ்ப்புணர்ச்சியோ எதிர்ப்பினையோ இருக்கக்கூடாது. இருந்தாலும் சூட்டில் எதை ஒன்னா பேசிடுவாங்க. அந்த சமயத்துல இப்போ அடுத்த ஐந்து வருடத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லாமல் திட்டினால் நிந்தினால் கெட்ட வார்த்தையில பேசினா எது பப்ளிசிட்டி கிடைக்குமோ அதுக்கு தான் பண்றாங்க.
இது இருபுறமும் இருக்கிறதா தானே சார் இப்போ ஒரு பேச்சுக்கள் வருது. சமூக வலைதளங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராகுல் காந்தியை எந்த அளவு வந்து சொல்றாங்களோ அந்த அளவு வந்து திரு மோடி அவர்களையும் சொல்றாங்க தானே. பிரச்சாரங்கள்ங்கிறது இருவேறு வகைகள்.
ஆமாமா, கரெக்ட் கரெக்ட். நம்ம மோடியை ஆதரிக்கவில்லை, ராகுல் காந்தி எதிர்க்கவில்லை. எது இருந்தாலும் குளோபல் த்ரீ சிக்ஸ்டினுடைய ஒரு ரவுண்ட் அபவுட் பாலிசி என்னன்னு கேட்டீங்கன்னா, இருப்பதை இருக்குமாறு விமர்சிப்பது தான் விமர்சிப்பது தான் நம்மளுடைய ஒரு நோக்கம். இதன் மூலமாக டொமினிக் ராஜகோபாலன் பேசுவதன் மூலமாக குறைந்தது ஒரு ஐம்பது அறுபது பேர்களுக்கு ஒரு உதயம் வந்தால், ஞானோதயம் வந்தால் சரியாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய பத்திரிகை தர்மம்.
இப்போ நம்ம பேசின மாதிரி காங்கிரஸ் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஆட்சி திமுக அப்படின்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கோம். இப்போ பத்திரிகை அப்படின்னு சொன்னதுனால இந்த மூணையும் சேர்த்து ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். அண்மையில பாத்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில காங்கிரஸோட தலைவர் திரு jayakumar அவரோட மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. இது சார்பா தொடர்ந்து பல நடவடிக்கைகளும் பல விதமான விசாரணைகளும் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதுக்கு இன்னும் ஒரு முடிவு கிடைக்கல. இதுவரை உங்களோட ஒரு பத்திரிகை எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இது மாதிரியான எவ்வளவு விஷயங்களை பார்த்திருப்பீங்க. இது எங்க போய் முடியும், இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் சிக்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல.
மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் அனைவருடைய பெயரும் அவர் எடுத்திருக்கிறார். அவரிடம் இருந்து கிடைக்கப்பட்ட இரு கவிதை கடிதங்கள் மூலமாக சில உண்மைகள் வெளிவருகின்றன.
ம்.
இந்த கேஸ் முடிவு வராதுங்க, இழுத்துட்டே போகும், அப்படியே ஒரு நாள் மறந்துடும்.
சொல்லுங்க. ம்.
எத்தனையோ கொலைகள் நடந்திருக்கின்றன தமிழகத்தில். இப்பொழுது அது கொலை என்று நிரூபிக்கப்பட நிலைமையில் இருக்கிறது.
ஆமா.
அதற்காகத்தானோ என்ன எதிர்கட்சிகள், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, சீமான் போன்றவர்கள் எல்லாரும் சிபிஐ என்கொயரி கேட்கிறார்கள். அதன் மூலமாக இதற்கு ஒரு நீதி கிடைக்கும் என்று.
ம்.
காரணம், இதில் தமிழ்நாடு காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இதுல ஒரு பிளவு வருவதற்கான சாரணம் கூட வரும். இதுல வந்து நிறைய பேர் மாட்டுவாங்க சார். கே வி தங்கபாலு சம்மன் பண்ணியிருக்காங்க நேற்று முப்பது பேரோட. அவர் வந்து கோர்ட்ல போய் என்ன சொல்ல போறாரு போலீஸ் முன்னாடின்னு தெரியாது.
ஆமா.
இது வந்து ஒரு விரிசலை ஏற்படுத்தும். திமுகவினுடைய மூன்றாண்டு கால ஒரு சாதனை கூட்டத்தில் பேச வேண்டும் என்றால் இது ஒரு வேதனையாகத்தான் போய் முடியும். jayakumarஉடைய மரணம், அதாவது தற்கொலையோ கொலையோ இயற்கையான மரணமோ, இதெல்லாம் ஒரு விசாரணையில் தான் வெளிவர வேண்டுமே தவிர jayakumar மரணம் கண்டிப்பாக மு க ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு ஒரு கேள்விக்குறி. எப்படி ஐயா கருணாநிதியினுடைய அரசாங்கத்திற்கு உதயகுமார் என்று ஒரு இளைஞர் மரணம் அடைந்தார், தங்களுக்கு நினைவு இருக்கும். இப்பொழுது jayakumar, இந்த உதயகுமார் முதல் jayakumar வரை இது ஒரு திமுக அரசாங்கத்திற்கு ஒரு கேள்விக்குறி, கேள்வி சின்னம்.
ஆமா. இப்போ இந்த ஒரு விசாரணை அப்படிங்கிறது தமிழகத்துல கொஞ்சம் தொங்கலாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் இருக்கு. ஆஹ் இதே மாதிரியான ஒரு விஷயம் திமுக சார்ந்த ஒரு உறுப்பினர் இறந்திருந்தாவோ ஒரு தலைவர் இறந்திருந்தாவோ கண்டிப்பா இதற்கான முடிவு இந்நேரம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு. இதற்கான முடிவு கிடைக்காம இருக்கிறதுக்கு பின்னாடி திமுகவோட உள்குத்து அரசியல் இருக்குமா?
அப்படி அவ்வளவு தூரம் போகிறதுக்கு அவசியம் இல்லை டொமினிக். என்னை பொறுத்த மட்டும் இது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கண்டிப்பாக தமிழக போலீசில் இருந்து விளக்கமான அறிக்கை கிடைத்திருக்கும். அதையும் தவிர தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் பலர் சொல்லியிருப்பார்கள். எதுவாக இருந்தாலும் தமிழக போலீஸ் சரியாக செயல்பட்டால் உண்மை கிடைக்கும். அதுதான் ஒரு பெரிய கேள்வி சின்னம்.
ம்.
தமிழக போலீஸ் மீது இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்குறி இது. Scotland police, bright police, தமிழ்நாடு பெயர் பெற்ற போலீஸ் இந்த இந்த மரணத்தை, ஏன்னா எல்லா பத்திரிகையிலும் ஃப்ரண்ட் பேஜ்ல வருதுங்க, எந்த தொலைக்காட்சி எடுத்தாலும்.
okay. ஆமா.
காரணம் என்ன என்று கேட்டால் தேர்தல் சமயத்தில் நடந்த கொலை இது, சாதாரணமானதல்ல. அந்த jayakumarோட கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் பலர் விஷயம் சொல்லுவது, ஏன் தங்கபாலு வந்து முப்பது பேர் கூட்டிருக்காங்கன்னு அதுல இருந்து என்ன வரப்போகுதுன்னு தெரியலையே. இது பெருசா போயிட்டு ஒண்ணும் இல்லாத போயிடுங்க, புஷ்ஷுன்னு போயிடுங்க. என்னை பொறுத்த மட்டும் அதுதாங்க, அது புஷ்ஷுன்னு போகாத இருக்க வேண்டும் என்பதுதான் குளோபல் த்ரீ சிக்ஸ்டி மூலமாக நாம் இருவரும் பேசக்கூடிய கருத்து.
இப்போ நீங்க பேசினதுல இருந்தே என்கிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு. அதுல முதலா நான் ஒண்ணு கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு காங்கிரஸோட தலைவரை வந்து, அதாவது ஒரு தனிநபரை கொலை செய்யறதுங்கிறது இங்க ரொம்ப சாதாரணமா போயிடுச்சு. மது போதையில் கொலை செய்து விட்டார், கஞ்சா போதையில் கொலை செய்து விட்டாருங்கிற மாதிரி கடந்து போயிடுவாங்க ஒரு வார்த்தையில. ஒரு காங்கிரஸ் கட்சியோட தலைவர், ஆஹ் ஒரு வயதானவர் அப்படிங்கிற பட்சத்துல இவங்களை கொலை பண்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். இவங்களை கொலை பண்ணதுக்கு அப்புறமா பின்னாடி நம்மளை காப்பாத்துறதுக்கான ஒரு சோர்ஸ் இருக்குன்றது தெரியணுங்கிறப்போ தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எந்த அளவு இருக்குங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு.
அது பற்றி பேசாது இருப்பதே நல்லதுங்க. ஏன்னா தமிழகத்தில் சட்டமும் இல்லை, ஒழுங்கும் இல்லை. ஏனென்றால் வரக்கூடிய நாட்களில் பார்த்தால் ஐயா எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர் சொல்லுவதும், ஏன் பற்பல கருத்துக்கள் வெளியே வருவதும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்று வெளியிருக்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் பார்த்தால் ஐம்பத்தேழு வருட இரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிகளில் பல பொருளாதார ரீதியில் வீழ்ச்சி, சட்ட ஒழுங்கில் வீழ்ச்சி என்றெல்லாம் அறிக்கை விட்டிருக்கிறார்.
ம்.
அந்த அறிக்கையுடைய நகல் எனக்கு வாட்ஸ்அப்பில் கிடைத்தது. அதை வைத்து பார்த்தால் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவு எப்படி இருந்தாலும் இந்தியாவில் திமுகவிற்கு ஒரு மாபெரும் கேள்விக்குறியாகிவிடும்.
சரி.
இந்த இது மாதிரியான கொலைகள், மணல் கொள்ளை, கொலை, போதைப் பொருள்கள் இதெல்லாம் வரிசையா வந்ததுன்னு வச்சுங்க. எப்படி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேட்டுப்பாளையத்திலும் வேலூரிலும் பேசினாரோ அதற்கு பின்தொடர்ந்து பற்பல ஒரு ஒரு தோரணங்கள் கட்டி ஏற்பட்டாலும் அதை எதிர்கட்சிகள் விட முடியாது.
ம்.
எதிர்கட்சிகள் பின்னடி, அதாவது கம்பைன் பண்ணி விட்டுருவாங்க.
ஏன் அப்படின்னா இப்ப பாத்தீங்கன்னா மே ஏழாம் தேதி, அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்னாடிதான் திமுக தன்னோட மூன்றாவது ஆண்டு ஆட்சியை வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அவங்களோட ஒரு ஒற்றை வார்த்தை, அதாவது டேக் லைன் சொல்லுவோம்ல, அவங்களோட டேக் லைன் என்னவா இருந்ததுன்னா, ஃபர்ஸ்ட் மொதல் வருஷம் சொன்னாங்க நூறாண்டு பேசும் ஓராண்டு சாதனை அப்படின்னாங்க. இப்ப மூணு வருஷம் வந்துருச்சு. இந்த மூணு வருஷத்துல என்ன பேசுறது தெரியாம இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி.
நான் ஒரே ஒரு வரியில் முடித்துக் கொள்ள வேண்டும் என்றால், நம்ம முன்னாள் நிதியமைச்சர் மாண்புமிகு பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் முப்பதாயிரம் பற்றி ஒரு ஆடியோ வெளியிட்டாரே, பேசினாரே, அது பற்றி ஏன் இதுவரைக்கும் விசாரணை இல்லை?
ம்.
அதுவே மூன்றாண்டு திமுக அரசாங்கத்தினுடைய சாதனையா அல்லது அதனுடைய பின்னணியா என்று தெரியவில்லை. ஆக மொத்தம் பழனிவேல் தியாகராஜனை குளோபல் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு தாங்கள் மூலமாக அறிமுகப்படுத்தி அவரிடம் பேட்டி எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் வெளிச்சம் வரும். அதுவே ஒரு சாதனைக்கு எதிர்வினையாகத்தான் முடியும். திமுக நல்ல ஒரு போக்கஸ்ல வந்தாங்க டொமினிக் காலத்துல.
Yes sir.
இவங்க வந்து ஆரம்ப வந்த உடனே மாறிடுச்சு.
Yes sir.
அண்ணாமலை வந்த உடனே ஈவன் ஒரு பேனா வைக்கிறேன்னு சொன்னாங்க.
ம்.
இப்ப பாருங்க, பேனா வந்து சமுத்திரத்து கடையில கலைஞருடைய மண்ணிடத்தில் வைக்கிறேன்னாங்க.
Yes sir.
அதுக்கு சீமான் ரொம்ப எதிர்த்தார். ஆனால் இன்று இன்று நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ராஜ்பவனுக்கு அருகே இருக்கக்கூடிய கிண்டி ராஜ்பவனுக்கு அருகே இருக்கக்கூடிய மகாத்மா காந்தியினுடைய நினைவிடத்தில் கொண்டு போடுகிறார்கள் என்ற ஒரு கட்டுரை டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா. ம்.
அது பற்றி மாண்புமிகு முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார்? மகாத்மா காந்தியை ஏளனம் செய்ய வேண்டுமா? அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய காமராஜர் நினைவடையும் பழுதாகிவிட்டது. அதற்கு மு க ஸ்டாலின் சொல்லுகிறார்.
ம்.
அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ராஜாஜியினுடைய நினைவாலயம் பாழடிங்கப்படுகிறது. ஆக மொத்தம் ராஜாஜி, மகாத்மா காந்தி, காமராஜருடைய நினைவிடங்கள் எல்லாம் என்ன, எங்க அங்கெல்லாம் குடிச்சிட்டு படுத்துக்கிறாங்கெல்லாம் ஒரு ஸ்டோரி வருதுங்க. ரொம்ப தவறான ஒரு போக்கு. இதை தமிழக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனாவும் சரி, தமிழக போலீஸ் அதிகாரிகளும் சரி கருத்தில் கொண்டு அந்த இடத்தை புதுப்பித்து சென்னையினுடைய மாநகராட்சியினுடைய காவலர், மேயர், ராதாகிருஷ்ணன் கமிஷனர் போன்றவர்கள் எல்லாம் அது மாதிரியான மகாத்மா காந்தி இடத்தில் ஒரு குப்பையை கொட்டக்கூடாது என்று ஒரு வரி நிதியை கொண்டு வர வேண்டும். அதிலிருந்தே தமிழகத்தினுடைய அரசாங்கத்தினுடைய அவல நிலையை பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். இப்போ நம்ம பேசுற மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இரண்டு திராவிட கட்சிகளை மக்கள் வந்து இப்போ புறக்கணிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்ற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் போகுது. சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லாம பொது வெளியிலே போக ஆரம்பிக்குது. மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்க சார்.
அது இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தெரியும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தெரியும். காரணம் என்ன என்று கேட்டால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார், என் தகப்பனார் ஜா ராமபத்ரன் என்பவர் மூதறிஞர் ராஜாஜிக்கும் பேரறிஞர் அண்ணாவிற்கும் பெரியவர் காயிதே மில்லத்திற்கும் இடையே தூது போனவர் என்னுடைய தகப்பனார்.
ம்.
காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று அப்பொழுது மூதறிஞர் ராஜாஜியிடம் சுராஜா என்ற பத்திரிகை பணிபுரிந்தவர் என்னுடைய தகப்பனார்.
Okay sir.
அப்பொழுதில் வரை நான் தமிழக அரசியலை நெருங்கி பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி டெல்லிக்கு வந்த பிறகு டெல்லியிலிருந்து தமிழக அரசியலை பார்க்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக பொதுமக்களிடையே மது போதனை, மணல் கொள்ளை, திமுக அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, அவர்கள் நீட்டை எடுப்பேன் என்று சொன்னார்கள்.
ம்.
இந்த நேற்று தான் neet எக்ஸாம் முடிஞ்சிருக்குது. செங்கலை காமிச்சாரு மாண்புமிகு உதயநிதி, அது வருங்கால துணை முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் கூட. அப்போ தமிழகத்தில் ஆட்சி சீர்குலைந்து வருகிறதா என்ற ஒரு சந்தேகம் கூட வர ஆரம்பித்து விட்டது. இதை மு க ஸ்டாலின் முழித்து கொண்டு, என்ன அவர் அடிக்கடி தூங்கிறேன்னு சொல்றாரு, அவரே சொல்றாரு எனக்கு தூக்கம் வருது இல்லைன்னு. இப்போ தூக்கம் வராம முழித்து கொண்டு எதிர்கட்சிகளுடைய தோரணைகளை, கோஷங்களை மதித்து அரசாங்கத்தை நடத்த வேண்டும்.
ஆமா.
அப்பொழுதுதான் ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் தப்பிக்கும். இல்லை என்றால் வட இந்தியாவில் இருப்பொழுது ஒரு சின்ன விளக்கம் தரேன் டொமினிக். குடும்ப அரசியல் என்று நரேந்திர மோடியாக அம்மையார் ஜெயலலிதா கூட சொன்னாங்க. தாக்கம் தமிழகத்தில் வந்து விட்டது. இப்போ கருணாநிதி பேனாக்கு சிலை வைக்கிறேன்னு சொன்னவர், காந்தி மண்டபத்தை பார்க்க மாட்டேன்னு சொன்னவர், காந்தி மண்டபத்தில் இருக்கக்கூடிய குப்பைகளை அள்ள முடியாத தமிழக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் போதைப் பொருள், மணல் கொள்ளை, இதையெல்லாம் பெருசாக்கிவிட்டார் நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு வந்து. தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்தையும் இருக்கக்கூடிய தமிழ் மீது இருக்கக்கூடிய பற்றுகளையும் நரேந்திர மோடி லட்டாக எடுத்துக்கொண்டு அதை வட இந்தியாவில் பிரபலமாக்கிவிட்டார். தம் காசி தமிழ் சங்கமம், மகாராஷ்டிரா சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் போன்றெல்லாம் செங்கோல் தான் வைத்து அதிலிருந்து திமுகவில் இருக்கக்கூடிய பலூன் இருக்குது பாருங்க, அந்த காத்தை எடுத்துட்டார் அவர்.
ஆமா சார். ம்.
இப்போ அந்த போயிடுச்சு, காத்து போச்சு, கேஸ் போயிடுச்சு.
காத்து காத்து போயிடுச்சா சார்? கேஸ் போயிடுச்சு. ஓகே.
சோ ஆக மொத்தம் அதுல இருந்து பாத்தீங்கன்னா டொமினிக், இப்போ வந்து திமுக தீவிரமாக முயல வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திமுக அரசாங்கம் காப்பாற்றப்படுமே ஆனால், இப்ப பாருங்க, நம்ம குரூஷியல் விஷயத்துக்கு வந்திருக்கோம்.
கண்டிப்பா சார்.
நம்ம மற்ற மாநிலங்கள் இருக்கக்கூடிய குடும்ப அரசியல் என்பது சரத் ஐம்பது ஆண்டுகளாக மகாராஷ்டிராவில் தப் தவா என்று ஹிந்தியில் சொல்லுவார்கள், அவர் கோலோச்சினார்.
ம்.
மம்தா பானர்ஜி கோலோச்சினார். இன்று காலை மம் மாயாவதி என்று சொல்லக்கூடிய முன்னாள் உத்தரப்பிரதேச முதலமைச்சர், தலித்துக்கெல்லாம் ஒரு மஷையா என்று சொல்லக்கூடிய அந்த அம்மையாருடைய குடும்பம் சிதறிய விட்டது. ஆகாஷ் Anand அவருடைய மருமகனை ஒடித்து விட்டார்கள்.
Yes sir.
மம்தா பானர்ஜியுடைய அபிஷேக் பானர்ஜியை ஒழித்து விட்டார்கள். அதையும் தவிர உத்தவ் தாக்கரே என்று சொல்லக்கூடிய சிவசேனாவினுடைய தலைவர் அவருடைய மகன் ஆதித்ய தாக்கரே ஒன்னில்லாத பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா உண்மைதான் சார்.
அந்த மாதிரி தமிழகத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிந்த பிறகு இந்த ஓரக்கண்ணால பார்த்தாங்கன்னு வச்சுங்க மோடி, அவ்வளவு பஸ்மாவசரம் ஆயிடும்.
ம். ம்.
எங்க இருக்குன்னு தெரியாது. செங்கலை காமிச்சவர் அப்ப என்ன பச்சை கொடி காமிப்பாரா வெள்ளை கொடி காமிப்பாரா தெரியாது. முட்டையை காமிச்சவர் வெள்ளை கொடி காமிப்பாரா பச்சை கொடி காமிப்பாரா தெரியாது. காரணம் என்ன என்று கேட்டால் பொதுமக்களிடையே ஒரு கிளர்ச்சி வந்திருக்கிறது. தமிழக பொதுமக்களிடையே திமுக அரசின் மீதும் மற்றும் திமுக மாவட்ட தலைவர்கள், அமைச்சர்கள் மீதும் ஒரு அநாகரிகமான புகார்கள், அதையும் தவிர கொள்ளை, கொலை இதெல்லாம் அதிகமாக இருப்பதனால் அவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்லுவதும், டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாசுடைய தகப்பனார் பெரியவர் எஸ் ராமதாஸ் சொல்லுவதும், சீமான் சொல்லுவதும், ஏன் சொல்லுவதும் கூட, அண்ணாமலை சொல்லுவதும் கூட, இதையெல்லாம் ஒன்று வைத்து பார்த்தால் கூடிய விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் நன்றாக திமுக வெற்றி பெற்றால் கூட, ஒன்னே ஒண்ணு வச்சுங்க டொமினிக், தமிழக அரசியலில் திமுக அதிகமாக வெற்றி பெற்றால், முப்பது சீட்டுக்கு மேல வெற்றி பெற்றுட்டாங்கன்னா அகில இந்திய அளவில் தான் பிரதான எதிர்கட்சி நரேந்திர மோடிக்கு எதிராக.
ம். சொல்லுங்க. ம். ஆமா.
காங்கிரஸ் முப்பதுக்கு கீழே போயிடும், Congress மதிப்பு குறைஞ்சிடும்.
Yes sir.
அப்போ நரேந்திர மோடி விட மாட்டார், ஒரு கை பார்த்துருவார், நிச்சயம் பார்த்துருவார்.
ஆமா.
இப்பவே பாருங்க, அஞ்சு வருடத்திற்குள்ள தான் நரேந்திர மோடிக்கு இருக்கக்கூடிய தமிழகத்தில் பாஜக வந்து விட்டது என்பதை நான் உணர்த்தவில்லை, பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய கிளர்ச்சியைத்தான் நான் சொல்லுகிறேன். இந்த த்ரீ சிக்ஸ்டினுடைய த்ரீ சிக்ஸ்டி டிகிரி மூலமா நம்ம பேசுவது என்ன என்று கேட்டால், திமுகவிற்கு ஆபத்தான நிலைமை இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது. திமுக அதை சுதாரிக்கவில்லை என்றால் தமிழகத்தில் ஒரு கூட்டாட்சி வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் திமுக அதிமுக என்பது இல்லாமல் போய்விடும் தமிழகத்தில் இருந்து. அந்த அதைத்தான் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை கூறுகிறது. அதைத்தான் dmk பைல்ஸ் என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையினுடைய தாக்கம், சீமான் போன்றவருடைய தாக்கம், ஏவன் விஜய் கூட, விஜய் வந்து dmk ஃப்ரெண்டா இருந்தா கூட அவர் பேச வேண்டிய அவருக்கு யாரும் மதிக்க மாட்டாங்க.
ம். ஆமா சார்.
திமுகவால் செட்டப் பண்ணதுதான் விஜய்.
ம்.
ஏன்னா இன்கம்பன்சி ஓட்டு எடுத்துட்டு போயிடுவாரு. ஸோ இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் கண்டிப்பாக முதலமைச்சருக்கு தெரியும். அவர் ஐம்பது ஆண்டு கால அரசியலில் இருந்தவர். எதிர்வினை இருப்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா சார்.
பொது பொதுமக்களிடையே, குறிப்பாக இளைஞர்களிடையே, எனக்கு ஒரே ஒரு சொல்றேங்க, எனக்கு ஒரு ரியல் ஃப்ரெண்டுங்க, என்னோட காலேஜில் படிச்சவங்க, அவனுடைய மகன், அந்த மகனுக்கு ஒரு மகன் இருக்கிறான், பதினாலு வயசு.
Okay sir. ம்.
அந்த மகனுக்கு ஒரு நான்கு நாட்கள் முன்பாக ஒரு சாக்லேட் அஃபீமை வைத்து கொடுத்து அந்த பையன் மயம மயக்கமாக ஆகி தகப்பனாரும் தந்தையாரும் தாயும் கதறுகிறார்கள். அதைத்தானே பொதுக்கூட்டங்களில் நரேந்திர மோடி வெளிப்படுத்துகிறார், எடப்பாடி பழனிசாமி வெளிப்படுத்துகிறார், சீமான் வெளிப்படுத்துகிறார், சின்னம்மா என்று சொல்லக்கூடிய சசிகலா வெளிப்படுத்துகிறார்கள், டிடிவி தினகரன் வெளிப்படுத்துகிறார், ஓ பன்னீர்செல்வம் வெளிப்படுத்துகிறார். ஏன் காங்கிரஸ் செய்யவில்லை அதை? ஏன் கம்யூனிஸ்டுகள் செய்யவில்லை அதை?
அந்த ஒரு கேள்விக்கான பதில் என்னவா சார் இருக்கும்? இவங்க தான் வந்து அந்த மாதிரியான போதைப் பொருட்களுக்கு துணை போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் சொல்ல வரீங்களா?
அப்படின்னு பாருங்க. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஆஸ்திரேலியாவிலிருந்து கூடிய விரைவில் தமிழக போலீசாரிடம் கூடிய கேள்விகள் மத்திய நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோவிடம் கேட்ட கேள்விகள், ஜாஃபர் ஷேக் பற்றி கேட்ட, அமீர் பற்றி கேட்ட கேள்விகள் அனைத்து விடைகளையும் ஆஸ்திரேலியா போலீஸ், இன்டர்ன் போலீஸ் மூலம் இன்டர் இன்டர்னல் செக்யூரிட்டியை வைத்துக்கொண்டு இன்டர்போல் போலீஸ் மூலமாக இந்த கேள்விகள் எல்லாம் கேட்டால் தமிழகத்திற்குத்தான் மிக பெருத்த அவமானமாகும் என்று தான் எது குஜராத்னு வந்து சொல்லுவாங்க. ஆ ஒன்னா குஜராத் செத்து போறது தமிழ் மக்கள் தானே சார். ஏன் சார் நீங்க உள்ள விட்டீங்க? எடப்பாடி பழனிசாமி இருந்தபோது இவ்வளவு தீவிரமா அவர் கண்ட்ரோல வச்சிருந்தார்ல. இதைத்தானே பொதுமக்களிடம் ஒரு பீதி வந்திருக்கிறது.
இப்போ சார் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பேசும்போது ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற ஒரு பேர் சொன்னீங்க, அது ரிலேட்டடாவும் என்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. அண்மையில ஜாஃபர் சாதிக்கு பாத்தீங்க அப்படின்னா வாக்குமூலம் எடுக்கும்போது தனக்கு வந்து என்னோட வக்கீல் பக்கத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மனு போட்டிருந்தாரு. அந்த மனுவை இப்போ கோர்ட் வந்து அனுமதிச்சுட்டாங்க. ஸோ அவருக்கு அவர் கூடவே ஒரு ரெண்டரை நிமிடங்கள் வந்து அவரோட வக்கீல் இருக்கலாம் அப்படின்னு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஜாஃபர் சாதிக்க ரொம்ப வலுக்கட்டாயமா வற்புறுத்துறாங்க, இது வந்து ஒத்துக்கோ, எல்லா விஷயத்தையும் ஒத்துக்கோன்னு சொல்லி வற்புறுத்துறதா அவரோட மனுவுல இருக்கே சார்.
தத்துவ ரீதியாக பார்த்தால் வழக்கறிஞர் கூட இருப்பது கோர்ட் அனுமதித்தால் வழக்கறிஞர் கூட இருக்க முடியும். ஒரு சாட்சியை ஒரு வெளி போலீஸோ அரசாங்கமோ வற்புறுத்துகிறார்கள் என்றால் அதற்கான சாட்சியை அந்த ஜாஃபர் சாதிக்கினுடைய வக்கீல் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுப்பார்கள் நீதிமன்றம் அதற்கான தக்க பதிலை கொடுக்கும்.
ம்
ஒரு விதத்தில் கண்டிப்பாக சொல்ல முடியும், இத்தனை ஆண்டுகள் அவர் பதவியில், அதாவது போதைப் பொருளை கையாண்டிருந்ததனால் அதனால தான் போலீஸ் பிடிச்சாங்க, அதனால தான் ஆஸ்திரேலியா போலீஸ் நாட்டுக்கு வருது.
ஆமா சார்.
அது அது வந்து எங்கெங்கெல்லாம் போகுதுங்களே சார். எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் அவரை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும்? இந்த கேள்வியெல்லாம் வரும் இல்ல. கண்ட்ரோல் பீரோவினுடைய கடைசி முயற்சி என்னவென்று கேட்டால் உண்மையை வெளியே கொண்டு வர வேண்டும். அதற்கான ஆயத்தங்களை நீதிமன்றமும் ஒத்துழைக்கும் கண்டிப்பாக.
ஒரு பக்கம் சார் இப்ப வந்து இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் வந்ததுனால திமுக மேல மக்கள் வந்து ஒரு பக்கம் அதிருப்தியில இருக்காங்க, இப்படி ஆகிடுச்சு அப்படின்னு. இன்னொரு பக்கம் அதிமுக அந்த அளவுக்கான ஒரு வலு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க நான் சொல்லியிருந்தேன். அந்த மாற்றத்திற்கு மூன்றாவது தேடலா பாஜகவோ அப்படி இல்லைன்னா நாம் தமிழரோ இருந்துட்டு இருந்தது இவ்வளவு நாளா. இப்போ அண்மையில பாத்தீங்க அப்படின்னா அமீர் அவர்கள் மீது ஜாஃபர் சாதிக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அமீர் மீதுமே குற்றச்சாட்டுகள் இருந்தது. அமீர் விசாரணைக்கு போயிட்டு வந்தாரு. இந்த ஒரு நேரத்துல அமீருக்கு சீமான் அவர்கள் ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் வருது. இதன் மூலமா சீமான் மீது இருக்கக்கூடிய ஒரு மரியாதையும் அவர் மீதான எதிர்பார்ப்பும் எதிர்காலத்துல குறையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு சார்.
இதனால் ஒன்றும் குறையதோ அதிகமாகதோ கிடையாதுங்க. சின்ன உதாரணம் சொல்றேன். டிடிவி தினகரன் வெற்றி பெற்றார் ஆர்கே தேர்தலில், ஆர்கே நகர் தேர்தலில்.
ஆமா சார்.
திமுக டெபாசிட் இழந்தது. இப்ப இருபத்தி ஒன்னில் ஆட்சிக்கு வந்து விட்டார்களே. ஒரு அரசியல்வாதி மீது இருக்கக்கூடிய குற்றமோ அவர் மீது ஒரு தார் அடிச்சு ஒரு கருப்பு பெயிண்ட் அடிப்பதோ, நம்மளுடைய பேட்டியினுடைய இறுதி கட்டத்திற்கு வந்து விட்டோம்.
ஆமா.
ஒரே ஒன்று சொல்லுகிறேன், இதன் மூலமாக எந்த தலைவரையும் எந்த அரசியல்வாதியையும் ஒரு you can't paint it black paint இல்லையா, அதுதானே ஒண்ணு, அதுதான் வரக்கூடிய கருத்து.
எஸ் சார். ம் ஓகே, கண்டிப்பா சார்.
ஆனாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் தமிழகத்தில் திமுகவிற்கு எதிராக பற்பல ஒருங்கிணைப்புகள் வந்தாலும், ஒரு தலைமையில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று ஒரு ஒரு பிரச்சனை வந்தாலும், அரசியலாக சொல்லுகிறேன், அதில் முக்கிய பங்கு இருக்கும், அண்ணாமலைக்கு முக்கிய பங்கு இருக்கும், விஜய்க்கு முக்கிய பங்கு இருக்கும், எடப்பாடி பழனிசாமி முக்கிய பங்கு இருக்கும்.
ஓகே ஓகே ம்.
எது இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகுதான் தமிழக அரசியலில் ஒரு புது மாற்றம் வரும் என்பதுதான் என்னுடைய கருத்து. தோமை,
காத்திருந்து பார்ப்போம் சார். காலம் எல்லாத்துக்குமே பதில் சொல்லும். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you. வாழ்க இளம் தலைமுறை.
ஓகே.